வணக்கம்மா.
ஹர மகாதேவ் நமஸ்காரம்மா.
அம்மா, நீங்க தொடர்ந்து பொதுமக்களுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களோட யாத்திரைகள் மூலமாகவும் உங்களுடைய தபோ வலிமை மூலமாகவும் நிறைய விஷயங்கள் பொதுமக்களுக்கு செய்றீங்கம்மா. ஆத்ம சாந்தி பூஜை கூட நிறைய பேருக்கு பண்ணிருக்கீங்க.
ஆ ஆ
அந்த வகையில இப்ப வந்து நடிகை சிஐடி சகுந்தலா அந்த அம்மா இறந்துட்டாங்க.
ஆ ஆ
அதுவும் இந்த மாகாளய பட்சம், இந்த புரட்டாசி மாசம் இதெல்லாம் மிக்ஸ் ஆகி வரக்கூடிய இந்த நல்ல நாள்ல அவங்களுக்கும் நீங்க வந்து ஆத்ம சாந்தி பூஜை பண்ணணும் அப்படின்னு நான் தாழ்மையான வேண்டுகோளா வைக்கிறேம்மா.
ஆ ஆ ம்
அதை பத்தி நீங்க கொஞ்சம் மக்களுக்கு சொல்லுங்களேன்.
அம்மா, அந்த பெண்மணி வந்து சிறு வயசுல இருந்தே கஷ்டப்பட்டாங்க. அவங்களோட நான் பின்னாடி வந்தவங்கெல்லாம் முன்னேறி படி ஏறி போயிட்டாங்க அவங்களுக்கு தெரிஞ்சே. ஆனா அவங்க வந்து அதெல்லாம் பெருசு பண்ணல. தான் குடும்பத்துக்காகவே வாழ்ந்த பெண்மணி. என்னைக்குமே வந்து இறந்த பிறகுதான் அவங்கள அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. இருக்கும்போது கூத்ததான் செய்வாங்க. இருக்கும்போதே அவங்கள வணங்கினா நல்லா இருக்கும். ஆனா யாருமே அப்படி இருக்கும்போது வணங்குறதில்ல. மனைவியை வணங்குறதா நினைப்பாங்க. ஆனா மனைவி இறந்த பிறகு விழுந்து விழுந்து தீபம் ஏற்றி வச்சு கண்ணீர் விட்டு அழுவாங்க. கணவரை வணங்குறதான்னு கேட்பாங்க. கணவர் இறந்ததுக்கு அப்புறம் அவரோட செய்த நன்மைகளை நினைச்சு ரொம்ப வேதனைப்படுவாங்க. அது மாதிரி இந்த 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 அவங்க ஒரு நடிகையா இருந்தாலும் நல்ல பெண்மணி, வீர பெண்மணி, சிறந்த பெண்மணி, நல்ல நேரத்துல அவங்க இறக்கணும். ஆனா வந்து பாருங்க, ஆடி ஆவணி புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை மார்கழி தை இந்த மாசம் பூரா ஆன்மாக்களுக்கு வந்து அதாவது இரவு நேரம் சொல்லக்கூடியது. இப்ப இறக்கக்கூடியவங்க எல்லாரும் அதுவும் அமாவாசை முன்னாடி அமாவாசையில இருந்தாலும் டைரக்டா பித்ருலோகோட சேர்க்கலாம். இப்ப பௌர்ணமி, இப்ப பௌர்ணமியை தொட்டு இறந்ததுனால இவங்க வந்து தேவகணங்களோட சேருவாங்க. ரெண்டாவது இவங்க மேலவும் போக முடியாது, கீழவும் போக முடியாது. மறுபிறவி இவங்களுக்கு கண்டிப்பா உண்டு.
ஓ,
ஆனாலும் உங்க ஆத்மா வந்து சாந்தி அடையட்டும். நான் இங்கேதான் இருக்கேன் உச்சன் மகாகாலில். அதுல வந்து நான் உங்களுக்கு திதி கொடுத்துட்டு நான் பூஜை குஜராத் போவேன். நான் சோமநாதாரி சாமி கோயிலுக்கு போறேன் நான்.
கண்டிப்பா.
சரியாம்மா? அவங்களுக்கு கண்டிப்பா திதி கொடுத்து அவங்க ஆத்மா சாந்தி அடையட்டும்னு இன்னைக்கு நைட்டு தவத்தை மேற்கொள்ளும் போது அவங்க ஆன்மாக்காகவும் பிரார்த்தனை வச்சுக்கிறேன்.
நிச்சயமாமா. இவங்க மட்டும் இல்ல, இ- இறக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் நீங்க தொடர்ந்து திதி தர்ப்பணங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த மாகாளய பட்சத்துல தர்ப்பணம் செய்யறதால என்னம்மா பலன்?
இந்த டயத்துல ஏன்னா அவங்களுக்கு நேரடியா கிடைக்கும். ஏன்னா தேவர்களும் தேவகணங்களும் தூங்கிடுவாங்க. இந்த ஆறு மாத காலம் இரவு நேரம் அவங்களுக்கு, பகல் நேரம் கிடையாது. அப்ப இவங்க அவங்க போய் அவங்களுக்கு கிடைக்காது. அப்ப அவங்கவுங்க வீடு அவங்கவுங்க இடத்துக்கு வரும்போது இன்னைக்கெல்லாம் பாருங்க, நான் கொஞ்ச நேரம் சென்று கூட போயிட்டு நான் ஒரு இது பார்க்கறேன். அவ்வளவுடைய சமாதியிலையும் அவங்கவுங்க அவங்க இஷ்ட தெய்வங்களுக்கு ப இவங்களுக்கு வந்து திதி கொடுத்துட்டு அவங்களுக்கு பிடிச்ச பண்டங்களை வச்சு திருவிழா மாதிரி கொண்டாடுறாங்க. இது இது வந்து கிறிஸ்டின்லையும் பண்ணுவாங்க, கல்லறை பூஜைன்னு சொல்லிட்டு.
ம்.
ஆனா நம்ம இதுல வந்து அவங்கவுங்க என்னைக்கோ அன்னைக்கு இறந்த தேதியில மாத்திரம் போவோம், படையல் போட்டு வந்துருவோம். ஆனா இந்த சைடுலாம் பாத்துக்கிறங்க, இந்த கல்லறை பூஜை மாதிரியே எல்லா நம்ம இந்துக்களை உள்ள கல்லறைகளுக்கும் அதே மாதிரி எரிக்கிறாங்கல்ல மசான காடு, அதுலேயும் சரி இன்னைக்கு பூஜைகள் பண்ணுவாங்க, எள்ளு தானம் பண்ணுவாங்க. முக்கியமா என்னன்னா எள்ளு, கருப்பே, அப்புறம் வந்து வெள்ளை உளுந்து, கருப்பு உளுந்து, வெல்லம், இது இத்தனையும் ஆன்மாக்களுக்கு ரொம்ப பிடிச்சது தண்ணி. இதை வந்து அங்க கொண்டு போய் விதைச்சி அவங்களுக்கு வேண்டிக்குவாங்க, பிரார்த்தனை வச்சுக்குவாங்க.
ம்.
இப்பதான் நான் அதை கடந்து வந்தேன். பூ பூஜை பண்ணிட்டு கொஞ்சம் தியானம் பண்ணிட்டு பூஜை பண்ணிட்டு கடந்து வந்தேன். உச்சன் மகாகாலில் அதாவது ஆத்துக்குள்ள வச்சு எரிப்பாங்க.
ம்.
இன்னைக்கு வந்து ஆறு ஃபுல்லா தண்ணி போறதுனால அதை அதை தடை பண்ணிட்டு மேலே வந்து ஒரு சின்ன ஒரு வீடு மாதிரியே பெரிய ஒரு கோட்டை இருக்கு, அந்த கோட்டையில வந்து எரிச்சிட்டு இருக்காங்க.
ம்.
ஆஹ் அது மாதிரி இந்த மாசத்துல அவங்க இறக்குறாங்க. அதனால இன்னும் சினிமா நடிகர்காரவங்க இறக்குறதுக்கு இருக்காங்க. நான் அன்னைக்கு போன வட்டமே சொன்னேன், சினிமா நடிகர் இந்த மா இந்த ஆறு மாதங்கள்ல இறப்பாங்க அப்படின்னு.
ஆமா. ம்.
ஆனா சினிமா நடிகர்னு சொல்றோம், ஆனா ஒண்ணு ரெண்டு பேர் தான் தப்பி பொழைச்ச மாதிரி பேரும் புகழுமா வர்றாங்க. ஆனா மத்தவங்க எல்லாம் சாப்பாட்டு கூட இல்லாம, தங்க இடம் இல்லாம, வாடகை கூட கொடுக்க முடியாம எவ்வளோ எவ்வளோ பேரு கஷ்டத்துல இருக்காங்க இருக்காங்க.
எத்தனையோ பேர் எத்தனையோ பேர் கஷ்டப்படுறாங்க. உண்ம, உண்ம.
ஆனா அந்த பெரிய நடிகரா இருக்கிறவங்க, நிறைய சம்பளம் வாங்குறவங்க, அவங்களையும் எம்ஜிஆர் மாதிரி ஆதரிச்சு அவங்க அவங்களுக்கு கொஞ்சம் ஏதாவது செஞ்சா ஏதோ பொழைச்சுக்குவாங்க. அவங்களுக்குன்னு ஒரு சின்ன குறும்படமோ ஏதோ எடுத்து எல்லாத்துக்கும் வேலை கொடுத்தாலும் நல்லது.
ம்.
அவங்களுக்கு சும்மா கொடுக்கலனாலும் வேலை கொடுத்து அவங்களுக்கு அவங்க அவங்களுடைய திறமைகளை ஊக்குவிச்சா அதுவே போதுமானது. ஆனா கீழே ஒரு பக்கம் சரிஞ்சிட்டாலே தூக்கி எறிஞ்சிடுறாங்க இந்த சினிமா துறையில. அப்படி செய்யக்கூடாதுன்னு சினிமா துறையிலையும் வேண்டி கேட்டுக்கிறேன். ஏன்னா இது இந்த சினிமா சினிமாவை சார்ந்து ஒருத்தவங்க இறந்துருக்காங்க அப்படிங்கிறதுக்காகவும், சினிமாவை சார்ந்து பல குடும்பங்கள் கஷ்டத்துல இருக்கு, சாகும் தருவாயில இருக்கு, அவங்கள காப்பாற்றணுங்கிறதுக்காகவும் இந்த வேண்டுதல். கண்டிப்பா இவங்களுக்கு நான் திதி கொடுக்குறேம்மா.
நிச்சயமா.
கொடுத்து இந்த அவங்களுக்காகவே ஊர்ஜம் பகாந்தி அமிர்தம் சுருதம் பயா கீழானம் பரிசம் விஸ்வரத்தை தத்தையாதம் அஸ்மத் பித்ரு பித்திருக்கராய தீமை ஜெகத்தாரணி தீமை தன்ன பித்ரு பிரசோதயா அச்சுதாயனமோ ஆனந்தாயனமோ கோவிந்தாயனமோ நான் தர்ப்பணம் கொடுத்துட்றேம்மா அவங்களுக்கு.
நிச்சயமா, நிச்சயமா கொடுங்கம்மா.
ஹரஹர மகாதேவ ஜெய் ஸ்ரீராம். ம் ம்
இன்- நீங்க செய்யக்கூடிய தொண்டுகள் வந்து நிச்சயமா மக்களுக்கும் போய் சேருது. அதே சமயத்துல ஒரு நல்ல விஷயமாகவும் அமையுது. தொடர்ந்து உங்களுடைய ஆன்மீக பயணம் தொடரணும் அப்படின்னு நான் என்னுடைய அஹ் விஷஸ உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேம்மா. நிறைய நல்ல தகவல்கள் கொடுக்கறதுக்கும் நன்றிம்மா.
ரொம்ப நன்றிம்மா. நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும். நல்ல விஷயங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறீங்க. இன்னும் எத்தனையோ மக்களுக்கு திதி கொடுக்க முடியாம இருப்பாங்க, கயாவுல போய் கொடுக்க முடியாம இருப்பாங்க, ஹரித்துவார்ல கொடுக்க முடியாம இருப்பாங்க, காசியில கொண்டு போய் கொடுக்க முடியாது. ஆனா அவங்கள சப்பனம் அப்படி இருக்கும். அப்படி யார் வீட்லயாவது இறந்த திதியா இருந்தா அந்த திதியை என்கிட்டயே கொடுக்கலாம். அவங்களுக்கு கொண்டு போய் நான் திதி கொடுத்துட்டு அதை வீடியோ எடுத்து அவங்க முன்னாடியே திதிக்குரிய மந்திரம் சொல்லி சங்கல்பம் பண்ணி அவங்களுடைய குல கோத்திரம் சொல்லி நான் வந்து அதை கயாவிலேயே எந்த இடத்துல அவங்க கொடுக்கணும்னு விரும்புகிறாங்களோ அதை நான் கொடுக்குறேன் அப்படிங்கிறது இது மூலியமா தெரியப்படுத்துறேன். ஹரஹர மகாதேவ்.
நிச்சயமா, நிச்சயமா. இந்த பதினஞ்சு நாள்ல யாரெல்லாம் திதி குடுக்க கயாலயோ இல்ல காசிலேயோ திதி கொடுக்கணும் அப்படின்னு விரும்புறவங்க வந்து உங்களை தொடர்பு கொண்டாங்கன்னா அவங்களுடைய என்ன நட்சத்திரம் என்ன திதியில கொடுக்கணும்ன்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்க வாங்கி நீங்க கொடுத்துட்றீங்க இல்லையா?
ஆ ஆ ஆ அதெல்லாம் கூட கொடுக்குறேன். ஆ ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
ஸோ இதுவும் ஒரு கூடுதல் தகவல்.
ஆமாம், அதே மாதிரி கீழே வந்து அவங்களுடைய இறந்தவங்க பேர் இதெல்லாம் போட்டால் கூட பண்ணலாம். அப்புறம் ஒரு பெண்மணி, ஆமாம், அதே மாதிரி இல்லை அவங்க கே அவங்க கேட்டுக்கிட்டாங்கன்னா அந்த டைப் பண்ணி இந்த மாதிரி பேரில் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிட்டா நான் அதே மாதிரி பண்ணுவேன்.
போட்டோ வேணுமாமா உங்களுக்கு? ஓகே.
அதே மாதிரி ஒரு பொண்ணு வந்து கேட்டுட்டாங்க, நாங்கள் வந்து க செய்வனையில் வந்து இருக்கோம், அந்த செய்வனை எடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு ரெண்டு மூணு தடவை அப்படி கேட்டுகிட்டே இருக்காங்க.
ம்.
ஒன்றே ஒன்று தான் பண்ணலாம்.
ம்.
அதாவது காக்கையோடைய இறகு எடுத்துட்டு வேப்பஞ்சாறு எடுத்து தகடுல அந்த எதிரியோடைய பேர் யார் உங்களுக்கு செய்வனை செஞ்சாங்கன்னு இவங்களுக்கு படுதோ மனசுல அதை எழுதி கடல் கடற்கரைக்கு போயிட்டு குழி தோண்டி அந்த யாகம் நல்லா குச்சியெல்லாம் போட்டு தீ வச்சு அதில் ஒரு சொட்டு ரத்தத்தை விட்டு இந்த தகடை அவங்க பேர் சொல்லி திருப்பி கவுத்திட்டா யார் என்ன செய்வனை செய்தாலும் அது இவங்க கிட்ட வராம போயிடும்.
ம். ம்.
இது அவங்களே பண்ணிக்கிறலாம், யாரையும் தேடணும்னு அவசியம் இல்லை.
ம்.
வெறும் வயிற்றோட பண்ணணும். அதே மாதிரி விடிய கருத்துல போய் பண்ணணும், இல்லை நைட்ல பண்ணணும். யாரும் பார்க்கக்கூடாது. மறுபடியும் போய் தேடி பார்த்தாலோ தோண்டி பார்த்தாலோ அந்த இருக்கிற இடத்துல இருந்து காணாம போயிடும்.
ஓ, சரிம்மா.
அது இதை வந்து செஞ்சுக்கிற சொல்லுங்க.
இந்த தகவலும் அவங்களுக்கு போய் சேர்த்துருவோம்.
ஆ சேரட்டும்.
அதே மாதிரி இந்த செய்வினையை பத்தியும் நம்ம தெளிவான ஒரு பதிவு கொடுப்போம்மா இனி வரும் காலங்கள்ல.
ஆ சரி சரி, கண்டிப்பாக. அது அது தெரிய வேண்டிய அவசியம் ஒன்றும்.
ஆமா, நிச்சயம்மா.
சரியாம்மா? ஆ.
நன்றிம்மா.